JANASAKTHI KURAL முதன்மை செய்திகள். தஞ்சையில் மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்க சார்பில் பேரணி, கொடியேற்று விழா. நூற்றி முப்பத்தி எட்டாவது மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தஞ்சையில் பேரணி மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. தஞ்சை மறியல் சிராஜ்பூர் நகர் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு நகர பொறுப்பாளர் அல்போன்ஸ் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ராஜன் கொடியேற்றி சிறப்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சிபிஎம் மாநில குழு உறுப்பினர் ஜோதிவேல், சேவாதளம் மாவட்ட தலைவர் திருஞானம் ஆகியோர் பேசினர். நிகழ்ச்சியில் பொறுப்பாளர்கள் ரமேஷ், கஜேந்திரன், நடராஜன், ரமணி, ஜெயராமன், மாரியப்பன், பாலமுரளி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரணி அண்ணா நகரிலிருந்து தொடங்கி பர்வீன் தேட்டர், மறியல் ஆர்எம்எஸ் காலனி வழியாக சென்று சிராஜ்பூர் நகரில் வந்தடைந்தது. JANASAKTHI KURAL செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.
இன்று சர்வதேச அளவில் உலகமெங்கும் நூற்றி முப்பத்தி எட்டாவது மே நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் தஞ்சை நாஞ்சிக்கோட்டை பகுதி சிராஜ்பூர் நகரில் இந்த நிகழ்ச்சி கொடியேற்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த கொடியை ஏகாதிபத்திய நாடான சிக்காகோபூரில் நகரில் தொழிலாளர்களுக்காக போராடிய எட்டு பேர் தொழிலாளர்கள் கொல்லப்பட்ட கொல்லப்பட்டு தொழிலாளர்கள் தொழிற்சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்கள் வாட்டி வதைத்து அந்த நாளை இன்று மே தின நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே நாம் உலக உலக மக்கள் அனைவரும் இந்தியாவில் சிங்காரவேலர் நூற்றி ஓராவது நாள் மே மே தினத்தை நம்ம நம்மளுடைய மெரினா கடற்கரையிலே ஏற்றி வைத்து நூற்றி ஒரு நாள் நூற்றி ஒரு கொடி நாளாக கொண்டாடப்படுகிறோம் தமிழ்நாட்டில். ஆகவே நாம் அனைவரும் உழைக்கும் மக்களுக்காகவும் தொழிலாளர் வர்க்கத்துக்காகவும் ஒன்றுபட்டு போராடி நம் நம் சுதந்திரத்தை பாதுகாக்க, நம் நாட்டு மக்களை பாதுகாக்க, நம் விவசாயத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்று கூட்டி போராட வேண்டும் என்று இந்த மே மே நாளில் அனைவருக்கும் எனது மே தின வாழ்த்துக்களையும் மே தின உறுதியேற்பு நிகழ்வாகவும் இந்த செய்தியை தெரிவிக்கிறேன் என்று வாய்ப்பு நன்றி கூறுகிறேன், விடைபெறுகிறேன்.